அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்து குர்ஹான் கூறும் அன்னை மரியம் அலைஹலாம் நபிசல்லாஹு அலைவசல்லாம் அவர்கள் கூறினார்கள் இம்ரானின் மகள் மரியம்தான் அப்போது உலகின் பெண்களிலேயே சிறந்தவர் ஆவார் இந்த செய்தி சஹீஹுன் புகாரியிலே மூன்று நான்கு மூன்று இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற ஈஸா அலஹிசலாம் அவர்களை பெற்றெடுத்த தாய் அன்னை மதியம் அலஹிசலாம் அவர்கள் அவர்களை குறித்தும் அவர்களுடைய குடும்பத்தை குறித்தும் வேதமறை குரானிலே அல்லாஹ் சொல்லுகின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் ஆதமையும் அவருக்கு பின்னர் நூகையும் இப்ராஹீமுடைய குடும்பத்தையும் இம்ரானுடைய குடும்பத்தையும் அகிலத்தாரை விட மேலாக உயர்வாக தேர்ந்தெடுத்தான் குர்ஆன் அத்தியாயம் மூன்று சூரத் ஆல இம்ரான் வசனம் முப்பத்தி மூன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது இம்ரானின் குடும்பத்தினர் என்பது அன்னை மரியம் அலேஹிஸ்லாம் அவர்களையும் அவர்களுடைய தாயாரையும் அவர்களுடைய மகன் ஈசா நபி அலேஹிஸ்லாம் அவர்களையும் குறிக்கும் இம்ரானுடைய குடும்பத்தினர் என்ற ஒரு அத்தியாயத்தையே அல்லாஹ் அருள்முறை குர்ஆனிலே இறக்கியால் இருக்கிறான் அந்த அத்தியாயம் அருள்மறை குரானிலே மொத்தமாக இருநூறு வசனங்களை அடக்கிய மூணாம் அத்தியாயம் ஆலு இம்ரான் என்ற பெயரால் அறியப்படுகிறது வேதமறை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது நபியே அல்லாஹுடைய தூதரே மரியமையை நோக்கி வானவர்கள் கூறிய சமயத்தில் மரியமே நிச்சயமாக அல்லாஹ் உம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான் உம்மை பரிசுத்தமாகவும் ஆக்கியிருக்கிறான் உலகத்தில் உள்ள பெண்கள் அனைவரை விட உம்மை மேன்மையாக்கி வைத்திருக்கிறான் குர்ஆன் அத்தியாயம் மூன்று சூரத் ஆல் இம்ரான் வசனம் நாற்பத்தி ரெண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது அன்னை மரியம் அலகாம் அவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருப்பதையும் அவர்களை பரிசுத்தமானவர்கள் என்கின்ற அந்தஸ்தில் உயர்த்தி வைத்திருப்பதையும் உலகத்தில் உள்ள பெண்கள் அனைவரையும் விட மேன்மையாக்கி வைத்திருப்பதையும் வேதமறை குர்ஆனுடைய இந்த வசனங்கள் சொல்கின்றது என்பதோடு மாத்திரமல்லாமல் இந்த செய்தியை அன்னை மரியமலை இஸ்லாம் அவர்களிடம் நேரடியாகவே வானவர் கூறினார் என்று குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது குரானின் பத்தொம்போதாவது அத்தியாயம் சூரத்து மதியம் குரானில் உள்ள ஒரு அத்தியாயத்தில் ஒன்று தீர்க்க தரிசிகள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் மீது வலுவான கவனம் செலுத்துகின்ற இந்த சூரா குடும்பங்களுக்கு அற்புதமான படிப்பினைகளை பாடங்களை சொல்லித் தருகிறது மரியமையை நோக்கி அல்லாஹ் சொல்லி அந்த செய்திகள் அத்தோடு மாத்திரம் அல்லாமல் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லா குலைவஸ்தலம் அவர்கள் சொன்ன செய்திகள் இவைகளையெல்லாம் ஆராய முற்படுகின்ற போது அன்னை மரியமலகிசலாம் அவர்களுடைய அந்த மகத்துவத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது வேதமறை குரானிலே மரியம் என்ற பெயர் சுமார் முப்பத்தி நான்கு முறை குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும் சூரத்துல் பக்ராவிலே இரண்டு முறை என்றும் சூரத்து ஆல இம்ரானிலே ஏழு முறை என்றும் சூரத்து நிஸ்னாவிலே நான்கு முறை என்றும் சூரத்துல் மாயிதாவிலே பத்து முறை என்றும் சூரத்து தௌபாவிலே ஒரு முறை என்றும் சூரத்துல் மரியமில் மூன்று முறை என்றும் சூரத்துள் முப்மினில் ஒரு முறை என்றும் அதற்கடுத்தபடியாக சூரத்துல் அஹாபில் ஒரு முறையும் சூரத்துல் அல் ஹதீதில் ஒரு முறையும் அஸ் சஃப் என்ற அத்தியாயத்திலே இரண்டு முறையும் தஹரீமிலே ஒரு முறையும் சுமார் முப்பத்தி நான்கு முறைகள் எடுத்துச் சொல்லப்பட்டிருப்பதாக குரானுடைய விரிவுரைகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது எல்லாம் அல்லாஹ் அதுதாகுத்தாரா மரியமலை இஸ்லாம் அவர்கள் குறித்து உண்டான உள்ளமையை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அல்புரிவானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துள்ளாஹி வபரகாத்து